வணக்கம்.
வணக்கம்.
பதினாறு செல்வங்கள் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்ற மாதிரி நிகழ்ச்சிகளை, நல்ல நிகழ்ச்சிகள் எல்லாம் நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல பதினாறு செல்வங்கள் அப்படின்னா என்ன? ஏன்னா நீங்க எல்லாத்தையுமே வந்து டிஃப்ரெண்டா பார்க்கக்கூடிய ஒரு பர்சனாக இருக்கீங்க. சோ அதை எப்படி பாக்குறீங்க?
பதினாறு செல்வங்கள், பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்கன்னு இந்த பெரியவங்களை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இதை கூட போன பதிவுல சொல்லியிருந்தேன், நாலு தலைமுறையை பார்த்தவங்க கிட்ட தான் நம்ம ஆசீர்வாதமே வாங்குவோம். அதே மாதிரி அதுக்கு முன்னாடி பெத்த தாய் தகப்பன்ட்ட வாங்குவோம். கல்யாணத்தப்போ மாமனார் மாமியார்கிட்ட வாங்கும்போது பதினாறும் செல்வமும் பெற்று நீடூழி வாழணும் அப்படின்னு வாழ்த்துவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பதினாறு செல்வங்கள் அப்படின்னா நான் நிறைய பதிவுல போட்டது நிறைய பேருக்கு புரியல அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் தெளிவா எழுதி விளக்கமா போட்டுறேன். இப்ப இந்த பதினாறு செல்வங்கள்ல ஒரு திருமண பந்தம்ங்கிறது எதுக்கு பண்ணுவாங்கன்னா, அடுத்த தலைமுறை என்னுடைய குலம் வம்சம் வம்சமா வாழையடி வாழையா தலைக்கணும், இதுல எந்த குறையும் இருக்கக்கூடாது. உனக்கு செல்வத்தில் மிகப்பெரிய செல்வம் குழந்தை செல்வம், குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுன்றுவாங்க. இதுக்கு அடுத்தது நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம். எந்த நோய் நொடியும் இல்லாம வரக்கூடிய சந்ததி, அதுக்கு அடுத்த தலைமுறை வாழையடி வாழையா வம்சமா வந்து நம்மளுடைய குடும்பம் எப்படி இருக்கணும், ஆலமரம் மாதிரி படர்ந்து விரிந்து எந்த காலத்துக்கும் அசையாம இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, கூட்டு குடும்பம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தமிழன் பண்பாடுல நிறைய இருந்தது. நல்லது கெட்டதுக்கு எவ்வளவு வம்பு வழக்கு இருந்தாலும் ஒரு நல்ல காரியம் கெட்ட காரியத்துக்கு ஒண்ணு கூடுவாங்க. இந்த மாதிரி நிறைய பாரம்பரிய கருத்துக்கள் இருந்தது. இன்னைக்கு நிறைய அழிஞ்சிருச்சு. எனக்கு தெரிஞ்ச பதினாறு செல்வங்கள் என்னுடைய கோணத்துல நான் சொல்றேன். இப்ப எங்க அப்பா அம்மா எனக்கு தெய்வம், அதே மாதிரி எனக்கு மாமனார் மாமியார். இப்ப எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால இப்ப எங்க அப்பா அம்மா அவங்க மாமனார் மாமியார்கிட்ட எப்படி ஆசீர்வாதம் வாங்கியிருப்பாங்க. இப்ப நான் தான் அவங்களுக்கு செல்வம், முதல் குழந்தை நான் மூத்த பிள்ளை அப்படிங்கிறதுனால முதல் குழந்தைக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட். அப்போ முதல் செல்வம் அப்படிங்கிறது அவங்க என்னதான் பார்த்துருப்பாங்க, குழந்தைக்காக தான் எல்லா பேரண்ட்ஸும் ஓடுறாங்க. அவங்க அப்பா அம்மா அவங்க பேரண்ட்ஸுக்கு இன்னைக்கு ஓடுறது எல்லாருமே தன் பிள்ளைகளுக்காக தானே ஓடுறோம். அப்ப அந்த பிள்ளையின் எதிர்காலமும் இவங்க வாழ்க்கையும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பயணம். இப்போ பதினாறும் பெற்று பெருவாழ் வாழ்கன்னா ஒரு குழந்தை பிறக்கும் போது தலைகீழாக தான் பிறக்கும். இப்போ பூமியில வந்து ஒரு பொருளை போட்டீங்கன்னா புவியீர்ப்பு விசை இருக்கிற மாதிரி நமக்கு வந்து இதுதான் ஆணி வேர். இப்போ தலை தான் உங்களுக்கு வந்து ஆணி வேர். அப்போ ஒரு குழந்தை தலைகீழ பிறக்குது அப்படின்னு சொல்லும்போது நான் என்ன வந்து உருவம் ஒன்றா போட்டுறேன், உருவம் ஒன்று. அப்போ உருவம் ஒன்று அப்படிங்கும்போது இதுதான், இது உருவம் ஒன்று, உருவம் ஒன்று. துருவம் ரெண்டு, எங்க அப்பா அம்மா, எங்க அப்பா அம்மா, இது வந்து துருவம்,
ம் ம்
துருவம் ரெண்டு, திசை நான்கு.
இது நான் தலைகீழா இருக்கிறேன், இது எனக்கு வேறு மாதிரி. ஒரு ஆணி வேர் இருந்தா ஒரு செடியினுடைய உயிர் இருக்கும். சுத்தி இருக்கிற விழுதுகள் இருந்தாதான் அந்த மரம் சாயாம இருக்கும். அப்போ ஒரு செடிக்கு நோயோ நொடியோனாலும் அந்த மருந்து எங்க வைப்பாங்கன்னா வேருக்கு வைப்பாங்க. அப்போ திசை நான்கு அப்படின்னா அப்பா அம்மா துருவம், திசை நான்கு அவங்க அப்பா அம்மா, அப்பாவுடைய அப்பா, அப்பாவுடைய அம்மா, அம்மாவுடைய அப்பா, அம்மாவுடைய அம்மா.
ம்.
இது திசை நான்கு.
ம்.
திசை நான்கு, திசை நான்கு. இது திக்கு எட்டு.
ம்.
இறைவா எனக்கு திக்கும் தெரியல திசையும் தெரியல. திக்கற்றவனுக்கு தெய்வம் துணை. திக்கற்றவன், திக்கற்றவன் அப்படின்னா திக்கற்றவன், திக்கு பிளஸ் கற்றவன்.
ம்.
திக்கற்றவன்னா திக்கை கற்றவன் அர்த்தம். அப்போ திக்கை கற்றவனுக்கு தெய்வம் துணை அப்படின்னா எங்க அப்பாவுடைய அப்பாவுக்கு அப்பா அம்மா, எங்க அப்பாவுடைய அம்மாவுக்கு அப்பா அம்மா, எங்க அம்மாவுடைய அப்பாவுக்கு அப்பா அம்மா, எங்க அம்மாவுடைய அம்மாவுக்கு அப்பா அம்மா.
ம். ம்.
இப்போ எங்க அப்பா அம்மா எனக்கு இருக்கிறாங்க.
ம்.
இப்போ எங்க அப்பா அம்மா எனக்கு இருக்கிறாங்க. அப்ப எங்க அப்பா அம்மாவுக்கு இது யார் அப்படின்னா அவங்க அப்பாவை பெத்தது ரெண்டு, அம்மாவை பெத்தது ரெண்டு, தாத்தா பாட்டி.
ம்.
எங்க அம்மா எனக்கு இருக்காங்க, அவங்களுக்கு அவங்க அப்பா அம்மா.
ம்.
இப்ப இங்க எட்டு.
ம்.
இப்ப இதே இடத்துல மாமனார் மாமியார். இப்ப இந்த எட்டு எனக்கு என்னுடைய ஆணி வேறு.
ம்.
இந்த டிஎன்ஏ அத்தனையும் என் உடம்புல உயிரோட இருக்கும்.
ம்.
இந்த குடும்பத்தினுடைய தலைமுறை அணுக்கள் என் உடம்புல உயிரோட இருக்கும். ஏன்னா இவங்களால இவங்க உருவானாங்க, இவங்களால இவங்க உருவானாங்க, இவங்களால இவங்க, இவங்களால இவங்க, இவங்க சேர்த்ததுதான் இவங்க. இப்போ ஒரு தாய் தந்தை இல்லாம ஒரு குழந்தை பிறக்காது. அப்ப இந்த அடிப்படை இல்லாம நான் இல்லை. அப்போ இந்த அடி இதே மாதிரி என் மாமனார் மாமியாரை நான் போடுறேன், அவங்களுக்கு அதே மாதிரி இந்த எட்டு வந்துருது. பதினாறும் பெற்றுனா இந்த பதினாறு குடும்பத்தினுடைய டிஎன்ஏ என் குழந்தை. அப்ப பதினாறு செல்வம் அப்படின்னா இந்த பதினாறு செல்வங்கிறது என் உடம்புல இருக்கிற பதினாறு குடும்பத்தினுடைய ஏழு தலைமுறை டிஎன்ஏ. அதனாலதான் எண்ணற்ற அணுக்கள், ஒவ்வொரு அணுக்களும் சிவம், ஒவ்வொரு அணுவும் உயிர். அப்போ இந்த பிறப்புக்கு இவங்க எந்த ஊர்ல பிறந்தாங்க, இவங்க எந்த ஊர்ல பிறந்தாங்க, இது மூணாவது தலைமுறை. நல்லா பாத்துங்க, ஒன்னு ரெண்டு மூணு. ஏன்னா அப்பா அம்மா இருக்காங்க, இது மூணாவது தலைமுறை. ஜாதகத்துல தந்தை அப்படின்னா தாத்தா, இதுதான் தந்தை வருது நாலு.
அப்போ தாத்தா தான் உங்களுக்கு தந்தைக்கு தந்தை தான் சூரியன். அப்போ தாத்தா தான் உங்களுக்கு அப்பா. இதுதான் தாத்தா பாட்டி. அப்ப தாத்தா சொத்து பேரனுக்குனாலே இந்த எட்டு தெரியணும். அப்போ இந்த எட்டு பேர் பிறந்த ஊர்ல, அதனாலதான் சொல்லுவான், டேய் அந்த ஊருக்கு நீ சாமி கும்பலனாலும் அந்த மண்ணை மிதிச்சுட்டு வாடா, உனக்கு நோய் நொடி எதுவும் வராது. பெரியவங்களை நீ மதிச்சு பேசிட்டு வா, உனக்கு எந்த ஒரு குறையும் வராது, அவங்க பார்வைப்பட்டா போதும் இப்படி சொல்லுவாங்க நம்ம முன்னோர்கள். நீ அந்த ஊருக்கு நல்லது. இப்போ எங்க அப்பா ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறாரு, இத்தனை குடும்பமும் வரும், இதுல எந்த குடும்பம் வரலையோ அது எங்க குடும்பத்துக்கு பகை. இப்ப மதியாதார் தலைவாசல் மிதியாது. இதுல எவன் வீடுல வரலையோ நாங்க அந்த வீட்டுக்கு போக மாட்டோம். நீங்க வந்து உரிமை கொண்டாட முடியாது, ஆனா கடமைக்கு வந்துட்டாவது போகணும். இப்ப நீங்க ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறீங்க, எங்க அப்பா போவார். இப்ப இதுல இது எங்க அம்மாவுக்கு, இது எங்க அம்மா, எங்க அம்மாவுக்கு இந்த வழியில பிறந்த அண்ணன் தம்பி எல்லாம் தாய்மா. அப்போ எங்க அம்மாவுக்கு இது இருக்கிற மாதிரி பாட்டி இந்த சொத்து தான் மெயினுங்கிறான் ஜாதகத்துல. தாத்தா சொத்து பேரனுக்கு. இப்ப எங்க அப்பாவுக்கு தாத்தா சாமி என்ன ஆடுறேன். இப்ப இந்த பதினாறு குடும்பத்துல ஒருத்தனுக்கு தீராத வியாதி இருக்கு, அது என் குழந்தைக்கோ எனக்கோ வராதுன்னு சொல்ல முடியாது. அதனாலதான் ஒரு பேரண்ட்ஸுக்கும் ஒரு பேரண்ட்ஸ்னா கணவன் மனைவிக்கு டெஸ்ட் எடுக்கிறாங்க, இந்த மாமனார் வழியில எது நோய் நொடி இருக்கா, இல்ல நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கா, எந்த அணுக்கள் இவனுக்கு வீக்கா இருக்கு நல்லா இருக்குன்னு பாக்குறதுக்கு தான் ஜோதிடம்.
ம்
அப்போ எல்லா குழந்தையும் எல்லா ராசியிலையும் ஒரு குடும்பத்திலே நாலு பேருக்கு நாலு ராசி இருக்கும். இதுல இந்த பதினாறு குடும்பத்துல அவன் எந்த அணுக்கள்ல பிறந்திருக்கான் அந்த ராசி தான் அவனுக்கு வேலை செய்யும். ஒரே ராசியா இருக்கலாம், பலன் வேற, குணம் வேற, நிறம் வேற, ஒவ்வொன்றுமே வெவ்வேறு. அவன் ஒரு தொழில், அவனுடைய சிந்தனை எல்லாமே மாறுபடும். அப்ப ஜாதகங்கிறது சும்மா கிடையாது, தன்னுடைய குடும்பத்தினுடைய ஆணி வேறு. அப்போ பதினாறு செல்வங்கள் தான் பதினாறு குடும்பத்தினுடைய டிஎன்ஏ. அதனாலதான் இந்த பதினாறு பேர் பிறந்த ஊருக்கு நீ போகும்போது ஒரு செல்போன் டவர் மாதிரி அந்த ஊருக்கு போகும்போது என் அணுக்கள் ஆக்டிவேட் ஆகும். இப்ப என் அணுக்கள் ஆக்டிவேட் இல்லை, இப்ப எனக்கு செவ்வாயின் கர்மாங்கிறீங்க, அப்ப எனக்கு சிவப்பணுக்கள் உற்பத்தி கம்மி. அப்ப நான் அந்த இடத்துக்கு போகும்போது அந்த அணுக்கள் ஆக்டிவேட் ஆகும்போது நான் அந்த உணவையோ அந்த ட்ரீட்மெண்ட்டையோ எடுக்கும்போது எனக்கு கேட்குது. அதனாலதான் பிறந்த இடத்துல எனக்கு இடம் விட்டு இடம் மாறினா எனக்கு வந்து ஏதாவது ஒண்ணு மாறுதுப்பா, ஒரு மாதிரி இருக்கு. எனக்கு நம்ம ஊர்ல அது பட்டிக்காடா இருந்தாலுமே நீங்க பிறந்த ஊரை குறை சொன்னா கோவம் வரும். அது அந்த உணர்வு.
ம்
அப்போ இந்த பதினாறு பேரும் பிறந்த ஊர் தான் நமக்கு செல்வம். உறவுகளே கடவுள், அதை உணர்த்துவது உணர்வு, அவங்க அணுக்கள். அப்போ இவங்க வாழ்ந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த இனம். அதனாலதான் நான் சொல்லுவேன், ஜாதியில் ஏற்றத்தாழ்வு இல்லை. எந்த ஏ ஒன் பாசிட்டிவ், ஒன்று பி ஒன் பாசிட்டிவ், ஒரே குடும்பத்துல பல வகை ரத்தம், குரூப் வேற.
ம்
அதை நான் தெரிஞ்சு வச்சுக்கிறேன். நான் என் இனம், நான் எந்த இது, எனக்கு என்ன நன்மை தீமை, அதை நான் சரி பண்ணணும். அப்ப இந்த பதினாறு பேர் பிறந்த ஊர்ல அவங்கவுங்க கம்யூனிட்டி, அதாவது உன்னுடைய குலம் சார்ந்த அந்த கோவிலுக்கு நீ போய் சும்மா கும்பிட்டுட்டு வா, உனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் மழை பெய்யும் கொடையா இருப்பாங்க, வெயில் அடிக்கும் நிழலா இருப்பாங்க, பிரச்சனை வரும் அதை உன்னை கை கொடுத்து தூக்குற தோல் கொடுக்கிற தோழனா இருப்பாங்க.
வரும் துன்பம் வந்த வழியே செல்லும். உனக்கு திக், அதனால நான் திக்கற்றவனுக்கு தெய்வம் துணைனா திக்க இந்த எட்டு திக்க கட்டுட்டானா அவன் இந்த உலகத்துல எங்க இருந்தாலும் ஜெயிப்பான். ஆனா இங்க போகாம விட்டுட்டான்னா இங்க நிறைய பேருக்கு தெரியல, மூணாவது தலைமுறை தெரியல. அப்பா அம்மா பிறந்த ஊர் தெரிஞ்சு தாத்தா பாட்டி ஊரே இங்க ரெண்டாவதே முக்குது. அப்போ இவன் எந்த கோயிலுக்கு போய் என்ன பரிகாரம் பண்ணி பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் அவன் பாவம் தீரலை. ஏன்னா அவன் பூர்வீகம்ங்கிற புண்ணியம் ஐந்தாம் இடம் அவுட்டு. அஞ்சாம் இடம் ஸ்ட்ராங்கா இருந்தா தானே பாக்கியம் வரக்கூடிய அமைப்பு உனக்கு சரியா இருக்கும். அஞ்சு ஒர்க் அவுட் ஆனாதான் உனக்கு ஒன்பது வேலை செய்யும். ஒன்பது நல்லா இருந்தாதான் பத்தாம் இடங்கிற தொழில் நல்லா இருக்கும். அப்போ உன் கர்மாங்கிற பத்தாம் இடம் வேலை செய்ய ஆரம்பிச்சு. அப்போ இந்த கர்மாங்கிறதே இவங்களுக்கு தான் பண்ணுவ. விட்டதுதான் குறை, அது தொட்டா நிவர்த்தி ஆயிரும். அதனாலதான் விட்ட குறை தொட்ட குறை. அதாவது தீதும் நன்றும் பிறர் தரவாரா செய் உன் வினை அகலும், செயற்பாட்டு வினையாக மாறும். வாழ்க்கையில நாம ஜெயிக்கணும்னா நம்ம பூர்வீகம், நம்மளுடைய பிறப்பிடம், நம்மளுடைய குலம், நம்மளுடைய கோத்திரம், நம்மளுடைய அடிப்படை, நாம வணங்கிய முறை, நம் உறவுகள் வாழ்ந்த இடத்தை ஒரு முறையாவது மிதிக்கணும். அப்பதான் இந்த புதன்னா மாமே, உங்களுக்கு இது சூரியன்னா தாத்தா, இப்படி எல்லாமே உறவுகளா தான் கொடுத்து வச்சிருக்கான். உனக்கு எந்த உறவு கெட்டுடுதோ அந்த உறுப்பு கெட்டுடும். அந்த உறுப்பு கெட்டுடுச்சுன்னா அது சார்ந்த விஷயங்கள் சமூகத்துல கெட்டுடுது. நீ இதை ஆக்டிவேட் பண்ணணும்னா இந்த ஊருக்கு போயிட்டு தான் புனித ஸ்தலங்களுக்கு போனா அது வேலை செய்யும். இல்லைன்னா செத்த நாய் மேல எத்தனை லாரி ஏறினா என்ன, செத்த பணத்துக்கு வைத்தியம் பண்ண மாதிரி செத்த அணுக்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தா வேலை செய்யாது. இப்ப நான்லாம் வந்து சொல்லி இதெல்லாம் நடந்துருச்சுன்னா உங்களுக்கு மருத்துவர்கள் இருப்பாங்க, நோயாளிகள் குறைவா இருக்கும், அதுவும் தீரும். அதே மாதிரி ஜோதிடர் இருப்பாங்க, பார்க்க வேண்டிய தேவைகள் குறைவா இருக்கும். ஏன்னா உனக்கு நிறைய குறைவு இருக்காது. நிறைய பரிகாரம் செய்யறதுக்கு ஆ கோவில்கள் இருக்கும், உனக்கு அங்க பரிகாரம் செய்ய வேண்டிய வேலை இருக்காது. ஏன்னா எந்த குறைவும் இல்லை. ஒரு தாய்க்கு ஒரு குழந்தை பிறக்கும் போது பிறக்கும் போது அது பே அதாவது மோல்றது கழுவுதா, பேல்றது கழுவுதா, இல்ல எதுவும் கடிச்சிருச்சான்னு ஒவ்வொரு அசைவையும் தாய் தான் கண்டுபிடிச்சு. அப்படி இருக்கும்போது உன்னை படைச்ச அந்த குடும்பத்தினுடைய ஒவ்வொரு அணுக்களையும் உணர்த்துவது இறை. அதனாலதான் நம் முன்னோர்களினுடைய வழிபாட்டு பேர் கிராம தேவதைகள்னு. அப்போ அந்த தேவதைகள் குடியிருக்கிற மண்ணை நீ மிதிக்கும் போதே தேவதைகளுடைய உங்களுக்கே சொல்லி தேவதைகள் கொடுத்தா அள்ளி கொடுக்கும். அப்ப இந்த எட்டும் அந்த மாமனார் வழி திருமணமான பாக்கியம்ங்கிற அந்த எட்டும் சரியா அமைஞ்சா பதினாறு செல்வங்களும் சிறப்பாகவும் சீராகவும் அமையும்.